பிரியாணி சாப்பிட்றதுக்காக டி நகருக்கு போகிறோம். உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டீங்க. என்ன பண்ணுவீங்க தெரியாது. ஒழுங்கா வேற எங்கேயாவது பிரியாணி சாப்பிட கூட்டு
நான் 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 கூப்பிட்டு நான் சூப்பராக கிடைக்கும். நான் போகலாம், போகிறோம், சாப்பிட்றோம், போகணும்ல, போகிறோம், மாஸ் பண்ணுறோம்.
எங்கடா கூட்டு போற?
அதான் ஒரே குழப்பல்ஸாக இருக்கு. நான் கண்டுபிடிக்கணும்.
சரி பாருங்க, சீக்கிரம் பாருங்க. ஃபைவ் மினிட்ஸ் பாருங்க பாருங்க.
போகிறோம், சாப்பிட்றோம்.
அந்த வீடியோ வந்து செம்மையா போக போகுது.
மாஸாக இருக்க போகுது இந்த வீடியோ.
எஸ், chennai யில மட்டும் இல்லை, அந்த மலேசியாலேயும் ஒரு பிரான்ச் இருக்கு.
சாப்பிட்டது பாஸ்மதி பிரியாணி.
ஆமாம்மா,
இதுலேயே mutton biryani ஜீரக சம்பா ரைஸ் இருக்கு. அது ரொம்ப ஸ்பெஷல், பக்கா ட்ரெடிஷ்னல் chettinadu.
ஓகே. ம் ம்
இது வந்து இந்த சைனீஸ் ஏரியா, இது chettinadu ஏரியா. மடியில கனம் இருந்தால் தான் பயம் இருக்கும்.
இந்த நம்ம ரூஃப் கார்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வச்சிருக்காங்க.
பிரியாணி வந்து ட்ரை பண்ணலாம்னு வந்தோம். ஆனால் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இந்த கடைக்கு வந்தோம். பட் ஆனால் செம்மையாக இருந்துச்சு.
அண்ட் அடிச்சு பிடிச்சி கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து புதுக்கோட்டை ஐயா மெஸ், ஐயா chettinad மெஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நான் பிளான் பண்ணி கூட்டு வந்தேன்.
இல்லை இல்லை நான் தான்.
ரெண்டு இந்த கடை வந்து எங்க இருக்கு அப்படின்னா டி நகர்ல இருக்கு. எக்ஸாக்டா வந்து அட்ரஸ் எங்க அப்படின்னா ஆக்டர் சிம்பு வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்பு வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து இந்த கடை இருக்கு.
அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நாளைக்கு வந்து செமஸ்டர் எக்ஸாம். அது இருந்தாலும் நான் வந்து ப்ரோ கூப்பிட்டாருங்கிறக்காக இன்னைக்கு வந்து தேடி வந்து அது வந்து கடை இல்லாததும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி நீங்க கண்டிப்பா ப்ரோ கூப்பிட்டாரு, செம்மி எக்ஸாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் வரணுங்கிறக்காகவே இன்னைக்கு வந்து டன் மாஸ் பண்ணிடுவோம்.
ஐய் நல்லா இருக்கே. இங்க வரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிட்டு பயங்கரமான சம்பவம் வந்து நானும் ராகுலும் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ நீங்கள் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா பிரியாணி தேடி ரொம்ப தூரம் வந்து பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் பிளான் பண்ணி வந்தோம். எல்லாமே சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி பெரிய ஒரு பிளானே வந்து கவுத்துட்டான் மிஸ்டர் ராகுல். அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். அண்ட் இங்கே வந்து பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம் அண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. அண்ட் இந்த கடையுடைய ஸ்பெஷல் இது நெத்திலி தொக்கு. நெத்திலி தொக்கு தானேண்ணா? ஓகே. அப்படியே அப்படியே முட்டை முட்டை வந்து அப்படியே ஒடியாம இருக்கு.
ராகுல் சாப்பிடுங்க. ராகுல், நீங்க தான் வந்து முக்கியமா அந்த பிரியாணி சாப்பிடணும். ரொம்ப தூரத்துல இருந்து பிரயாணம் பண்ணி வந்திருக்கிறோம். ஸோ சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரியாணி வந்து அந்த மசாலா டேஸ்ட்டோட சேர்த்து, அதான் வந்து அந்த கிரேவி அதோட வச்சு சாப்பிடும்போது பிரியாணி வந்து செம்மையா இருக்கு.
எப்படியோ அடிச்சு பிடிச்சிங்க வந்துட்டோம். அண்ட் ஒரு லெக் பீஸ் பிரியாணி. ஆஹா, பயங்கரமா வந்து பிரியாணி பண்ண ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து இங்க இருக்கு. அண்ட் இந்த கடையுடைய ஸ்பெஷல் வந்து நெத்திலி தொக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு ஒன்று கொடுத்தாங்க. அடிப்பொடி டேஸ்ட். லெக் பீஸு அங்கே அப்படிதான் கொடுத்தாங்க. பட் அது எடுக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பீஸை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டான். ட்ரை பண்ணி பார்ப்போம்.
செம்ம சாஃப்டாக இருக்கும்.
ம் மீட் வந்து பயங்கர சாஃப்டாக குக் ஆயிருக்கு.
ஆமாம்,
அண்டு பீஸ் எடுத்து சென்டரில் இப்படி வச்சு ஆஹா, ம்
நல்லா இருக்கு. அந்த மீட் நல்லா வந்திருந்தா தான் பிரியாணி சாப்பிடும்போதே டேஸ்ட்டு
மீட்டு பயங்கரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
வணக்கம், ஐயா chettinadu mess ஓனர் தான்.
அண்ட் சாப்பிட்டு போயிட்டு அவர்கிட்ட நம்ம போய் பேசுவோம். அண்ட் ஆனியனோட ஒரு பைட்டு போயிடுவோம். ஏன்டா டாக்டர் ஒருத்தர் வீடோட பேசிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு பூந்து விளையாண்டுட்டு இருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஆ
யாரா அவன்? இவ்வளவு அவனுக்கு மணி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு. சாப்பிடும்போது டேஸ்ட்
வீடு எடுறா அப்படின்னா அவன் பாட்டுக்கு வந்து பூந்து விளையாண்டுட்டு இருக்கான் இங்க. அண்ட் எதிர்பார்த்ததை விட பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த கடை வந்து அந்த புதுக்கோட்டை ஐயா mess வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, chennai யில் மட்டும் இல்லை, அந்த மலேசியாலேயும் ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயும் யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் chennai யில் வந்து சாப்பிட்டதுலேயே one of the best biryani அப்படின்னா வந்து இந்த புதுக்கோட்டை ஐயா mess தான். சூப்பராக இருந்துச்சு. என்ன ராகுல், கரெக்டு தானே? அண்ட் ஒரு எக்கு கொடுத்துருக்காங்க, அண்ட் ஒரு லெக் பீஸ், அண்ட் வந்து ஆனியன் அண்டு கத்திரிக்காய், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நெத்திலி தொக்கு கொடுத்துருக்காங்க. mutton குழம்பு, mutton கறி கொடுத்துருக்காங்க, அண்ட் சிக்கன் கறி கொடுத்துருக்காங்க. நானும் ராகுலும் வந்து இங்கே வந்து பிரியாணி மட்டும் தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது.
பிரியாணி சாப்பிட்டு ஃபைனலாக வந்து ஒயிட் ரைஸ் அண்ட் இவங்க வச்சிருக்கிற அந்த கறி அதில் எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பிரியாணி சாப்பிட்டு ரசம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும்ல ராகுல். ஸோ அதனால் ரசம் சாப்பிட்ருக்கோம். அண்ட் ஃபைனலி வந்து இவர் தான் கடையுடைய ஓனர். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாப்பாடும் நல்லா.
ஆ சரி சரி. நீங்கள் சாப்பிட்டது பாஸ்மதி பிரியாணி.
ஆமாம்மா.
இதுலேயே mutton biryani ஜீரா சம்பா ரைஸ் இருக்குது. அது ரொம்ப ஸ்பெஷல், பக்கா ட்ரெடிஷ்னல் chettinadu.
ஓகே. ம் ம் Okay okay.
அந்த ஜீரா சம்பால வெறும் மிளகு, மிளகுல பச்சை மிளகா, இந்த சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறது கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
ம்
அது ஜீரா சம்பா ரைஸ்.
ஓகே.
அது இது போக நாங்கள் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், இதில் தான் சமையல். கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ட் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால் நாங்கள் எல்லாமே செய்கிறோம் அதை.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்கிறோம்.
கிச்சன் வந்து எனி டைம் ஓப்பன்லேயே தான் இருக்கும். சாப்பிட வரவங்க கிச்சனை டேரெக்டாக போய் பார்க்கறதுக்கு வந்து அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க போய் கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
இதுதான் அந்த டஸ்ட்பின் ஏரியா. இந்த கவர்ஸ் வச்சுருக்காங்க, ஓப்பன்லாம் இல்லாமல் இந்த கவர்ஸ் தனி ரூம், வேஸ்டேஜுக்கு தனி ரூம்.
ஓகே, வேஸ்டேஜுக்கும் தனி ரூம் யூஸ் பண்ணுறீங்க. Okay okay. ஆ
இந்த வேஸ்டேஜ் மட்டும் போட்டுப்போம். அந்த வேஸ்டேஜ் ரூம் ரொம்ப க்ளீனாக இருக்கும்.
ஆ ஆ
இதுதான் எங்கள் ஸ்டால் ஏரியா. இந்த குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக இருக்கும்.
ஓகே. ம் ம்
இதுதான் இது வந்து இந்த Chinese area.
Okay, Chinese food எல்லாமேவா?
கையிடுறேன். இந்த இந்த கிச்சன் எக்ஸாஸ்ட்டு இதெல்லாம் பாருங்க. இந்த ஏரியா கிச்சன், இது சைனீஸ் ஃபுல் ஏரியா. இதெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணி இந்த ஃப்ளோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
ஓகே ஓகே
இது chettinadu ஏரியா. இது chettinadu ஏரியா.
ஓகே.
இந்த செட்டிநாட்டில் வந்து பாருங்க, கீழே பாருங்க, கீழே ஃப்ளோர்லாம் கம்மி.
ம் ம்
இந்த இதெல்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாஷிங் ஏரியா,
வாஷிங் ஏரியான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஃப்ரிட்ஜ், இந்த டீப் ஃப்ரீசர்லேருந்து எவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கோம். எதுவும் ஸ்டாக் கிடையாது. ஆரோ பிளான்ட்லேயே இந்த ஹீட்டர் கனெக்ஷன் பண்ணி எப்பவுமே ஹீட் வாட்டர் கொடுக்கறதுக்கு கஸ்டமருக்கு தண்ணியை விற்காம நம்ம நார்மலா எங்க வாட்டர்ஸை கொடுக்குறோம்.
ஓகே. ம் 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 ம்
ஆரோ பிளான்ட் போட்டு அதிலே ஹீட்டர் போட்டு கனெக்ஷன் கொடுக்குறது.
ரொம்ப நன்றி சார், நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி, உங்க வருகைக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சிறப்பு.
கண்டிப்பா ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்க்கல, ஏன்னா எந்த ஹோட்டல்லையும் வந்து கிச்சன் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே,
அண்ட் சர்வ் பண்ணுறப்போ வந்து ஓனர் வந்து என்ன என்ன ஆர்டர்னு எடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து என்ன கண்டிப்பா.
மடியில கனம் இருந்தா தான் பயம் இருக்கும். அதெல்லாம் மடியில கனம்ன்ற போது நேரா உள்ள போய் பார்க்க சொல்ல போறோம். எந்த ஃப்ரோசன் ஃபுட்டும் வைக்கிறது இல்லை ஃப்ரிட்ஜில்.
Okay okay okay.
எல்லாமே டெய்லி யூசேஜ் தான். அன்னன்னைக்கு வாங்குறோம், அன்னன்னைக்கு குடிக்கிறோம். அதனால எல்லாமே எல்லாமே எல்லாம் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, டன்சோலாம் இருக்கு.
And online ஜொமேட்டோலேயும் நமக்கு ஆர்டர் இருக்கு.
மலேசியால ரெண்டு பிரான்ச் இருக்கு.
ஓகே.
மலேசியா கேஎல்ல இருக்கு ரெண்டு பிரான்ச். அதே மாதிரி chennai யில ஒரு பிரான்ச் இருக்கு.
அண்ட் இந்த கடையோட லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி. ரூஃப் கார்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வச்சிருக்காங்க. அண்ட் பர்த்டே பார்ட்டி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ரூஃப் கார்டனிங் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே பக்காவாக இருக்குது. அண்ட் அட்மாஸ்பியர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து அவங்க சாப்பிட்றதுக்காக அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஹாப்பி. நான் chennai யிலேயே நான் சாப்பிட்டதுல nonveg க்கு one of the best authentic பிளேஸில் வந்து இந்த புதுக்கோட்டை ஐயா மெஸ்ஸும் ஒன்று. ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓகே, ஒரு அவங்க கொடுக்குற டேஸ்ட்டுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் இருக்குது எல்லாமே. அண்ட் ஃபைனலி ராகுலே, ஃபர்ஸ்ட் மீட் இல்லை chennaiயில் வெளியில் வந்து நம்ம அண்டு பிரியாணி வந்து நாங்கள் எதிர்பார்க்கல.
வந்து இன்னைக்கு வந்து டன் பண்ணியாச்சு.
ஏன்னா வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணதில்லை chennaiயில்.
ஆமாம், கண்டிப்பாக
பட் நான் chennaiயில் ட்ரை பண்ணதுலேயே one of the best place வந்து nonveg க்கு அண்ட் பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயா mess தான் இல்லைங்களா?
கண்டிப்பாக பிரியாணி வந்து ட்ரை பண்ணலாம்னு வந்தோம். ஆனால் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இந்த கடைக்கு வந்தோம். பட் ஆனால் செம்மையாக இருந்துச்சு.
அண்ட் ரெண்டு மூணு பேர்கிட்ட யார்ட்டுமே அது கேட்கல. ஆக்சுவலாக நாங்கள் கேட்டெல்லாம் வரவே இல்லை.
ஆ
நாங்கள் யதார்த்தமாக கூகுளில் போட்டு அப்படியே நாங்கள் அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
அதோட பிரியாணி இல்லாமல் நிறைய டிஷ்ஷஸும் இருக்குது, அவைலபிள் இருக்குது.
நிறைய டிஷ்ஷஸும் இருக்குது, nonveg இல் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். போமா.
ஓகே,
அண்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் food வந்து வெளியில் தங்கியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லை?
கண்டிப்பாக
அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த food vlog-உம் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் அண்டு பெட்டரான ஒரு பிளேஸில் வந்து நான் வந்து வீலாக் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்டு இதே மாதிரியான வேறு எங்கேயாவது ஆத்தென்டிக்காக அண்டு ஃபுட்டு அண்ட் எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்குது அண்ட் ஃபுட்டுமே சூப்பராக இருக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் இல்லை?
ட்ரை பண்ணி பார்க்குறோம், உங்களுக்கும் சொல்கிறோம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட்லையும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். So until bye from me and
ராகுல்.
bye.